இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக பார்க்கக்கூடிய செடி வெண்டை செடி தாங்க. இந்த வெண்டை செடி அற்புதமான நன்மை ஆண்களுக்கு தரும். இதனுடைய வேரை தான் நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போறோம். இப்ப பாருங்க, ஒரு செடியினுடைய வேர் இருந்தா போதும், நம்ம எடுத்திருக்கிறோம். இதை நல்லா இடிச்சு எடுத்துக்காங்க, எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்துல ஊத்திக்காங்க. இடிச்சு எடுத்திருக்கக்கூடிய வெண்டை செடியின் வேரை அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. வேற எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா கொதிக்கட்டும், பாதிக்கு பாதி சுண்டி வரட்டும். இந்த வெண்டை செடி வேர் ஆண் மலட்டுத்தன்மையை முழுமையா சரியாக்கும். உடலை நல்லா குளிர்ச்சி தன்மையாக்கி தாம்பத்தியத்துல நல்ல வீரியத்தையும் தரக்கூடியது. ரொம்ப நேரத்துக்கு இன்பத்தை சுலபமாகவே இந்த வேர் தந்துருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மேலும் இந்த மாதிரி ஆண்மை சம்பந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணுங்க. வெண்டைக்காய், வெண்டை செடியினுடைய இலை, பூக்கள், இதனுடைய வேர் அத்தனையுமே அருமருந்தா நம்முடைய உடல்ல வேலை செய்யும். அதுலயும் இந்த வேர் நம்மளுடைய எலும்புகளை ரொம்ப ரொம்ப பலப்படுத்துங்க. புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதை சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். பெண்கள் முதலானவர்கள் சாப்பிடலாங்க. வெள்ளைப்படுதல் நோயை முழுமையா சரியாக்கும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் சரியாக்கும். சிறுநீர் தாரையில எரிச்சல் இருந்தாலும் அந்த எரிச்சலை சரி செய்யக்கூடிய அற்புதமான நன்மை கொண்டது. அதனால கண்டிப்பா எடுத்துக்காங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, அவ்வளவுதாங்க. இதை வடிகட்டி எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நீங்க அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இதனுடைய தன்மை என்பது இரண்டு மடங்காக அதிகரிக்கும். கட்டாயமா ஆண்கள் நீங்க இருபத்தி ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா முழுமையான பலனை நீங்க பெறுவீங்க. கண்டிப்பா சாப்பிடுங்க, ரொம்ப நேரம் நீடிக்கும்.